கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இறைவனை ஜோதி வடிவமாக வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான மாதம். அதனால தான் கார்த்திகை மாதத்தின் எல்லா நாட்களுமே காலையும் மாலையும் வீட்டில் நிலை வாசலுக்கு பக்கத்தில் மண்ணிலான அகல் விளக்குகள் ஏற்றி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் இப்படி நம்ம விளக்கேற்றினோன்னா நம் தலையெழுத்து நூறு சதவீதம் நிச்சயமாக மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கார்த்திகை மாதம் பிறக்க இருக்கு. நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமையோடு பிறக்கவிருக்கும் இந்த அற்புதமான கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தோன்னா நவம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது திங்கட்கிழமையோடு முடியும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் இப்படி விளக்கேற்றுவதன் மூலம் மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும், நம்ம தலையெழுத்தையே நூறு சதவீதம் மாற்றி அமைக்கும் வல்லமை இந்த கார்த்திகை மாதத்திற்கு உண்டு அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த அற்புதமான மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா மகாவிஷ்ணு தூக்கத்தில் இருந்து கண் விழிக்கும் மாதம் அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லுவாங்க. அப்போது நம்மளுடைய வீடுகளில் விளக்கேற்றி மங்களகரமாக நம்ம வைத்திருந்தோன்னா பெருமாளோட அனுகிரகமும் மகாலட்சுமி தேவியின் அனுகிரகமும் நமக்கு பரிபூர்வமாக கிடைக்கும். அதனால் நம்மளுடைய வீடும் வாழ்க்கையில் ஒளிமயமானதாக மாறும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. கார்த்திகை மாதம் முழுவதுமே மாலையில் வீட்டில் விளக்கேற்றுவதோடு கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் காலை ஒரு சின்ன வழிபாட்டோடு நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை துவங்கும் பொழுது நிச்சயமாக நம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அந்த வகையில் திங்கட்கிழமையோடு துவங்கி திங்கட்கிழமையில் முடி முடியவிருக்கும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இப்படி விளக்கேற்றி பார்த்தோன்னா நம் தலையெழுத்து நிச்சயமாக நூறு சதவீதம் மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழாம் தேதி பிறக்க இருக்கு. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு முதல்ல வருவது கார்த்திகை தீப திருநாள் தான். விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது இந்த மாதத்திற்கே உண்டான சிறப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கார்த்திகை தீபம் மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் கார்த்திகை மாத சோமவார விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்வது பல கோவில்களில் ரொம்பவே பிரசித்தியாக நடைபெறும்.